மட்ட மட்ட மாமரமா,
எனக்கு மேல கை வைக்க கூடாது. மட்ட மட்ட மாமரமா.
மட்ட மட்ட மாமரமா,
முன்னாடி இவன் கிட்ட கிட்ட வரான்.
துக்கமா அவனுக்கும் துக்கம் அடிக்குது.
அப்பதாம்மா பாட்டு வரும் அவனுக்கு.
எனக்கு இது மயிலாடையும் மண்டபமா,
மயலழையும் மண்டபமா,
துக்கம் துக்கமா, வேற ஒன்றும் இல்லை.
எனக்கு மட்ட மரம் பட்டு போனா
மட்ட மரம் பட்டு போனா.
இந்த மயில் போய் எங்கடையும்.
ஐயோ
பொம்னாட்டி ஏமாந்துருப்பா, கை எங்க வைக்கிறது?
ஏய், யாரு நீ?
என் பாப்பா
என் பாப்பா
எங்க அண்ணன், எங்க அண்ணன்
மச்சானா இவரா?
கூட பிறந்த பருப்பு
வருமுடா.
பொறப்பு பொறப்புமா.
கல்யாணம் செய்து ஒரு மாமா அங்க நான் 12 வருஷமா இது வரைக்கும் நான் உன்னை பார்க்கல. எங்க போயிருந்தேன்?
போட பொட்ட
ம்,
எங்க போயிருந்தாரு?
என்ன
பாப்பா. நான் சித்தா அங்கு பெல்லி வெட்டி
நான் சித்தாங்க பிள்ளை
அந்த மாதிரி கற்று.
நான் செடியோரம் நாத்து விட்டேன்.
வீட்டு
அந்த செடியோரம் பெஞ்ச மழை
அந்த செடியோரம் பெஞ்ச மழை.
உன் சீமையில பெய்யலையே.
தம்பிக்க
ஓயக்கா ஓயக்கா பாப்பா,
என்ன
உனக்கு தங்க சர்வ சட்டி
இந்த குடிகார போட்ட கிட்ட கொடுத்தியாடா போட்ட.
ஏய்
என்னை எங்கன்னா சைக்கிள் ஓட்டுறது கொடுத்துருந்தா கூட உட்கார வச்சு ஓட்டி போயிருப்பான்டா.
அம்மால ரோட்ல உட்கார்ந்த உள்ள வாடி.
ஆனா வர போட்டா உன்கிட்ட குடும்பம் இருந்தா காலி.
போட உதத்த பொட்ட கம்யூனிட்டி.
அது ஒரு பாசத்துல சொல்றது, மனைவி கோபத்துல.
பாப்பா உனக்கு தங்க சர்வ சட்டி.
உனக்கு தெரியுது, அவனுக்கு தெரியுதா?
அவனுக்கு தெரியாதும்மா.
ஏய், எங்க வச்சிருக்கிறா? இது வரைக்கும் என்கிட்ட காட்டலையாவா?
எனக்கு தங்க சரிக சட்டி,
இந்த தர்மரே ஆண்ட சட்டி
இந்த பொட்ட தாழன் உராண்ட சட்டி,
நான் தான்
அவரு போறாருன்னு
இந்த தருமறி போறாரு.
இன்னைக்கு தவிக்குதடி உன் சட்டி. ஓயக்கோ ஓயக்கோ
இவன் என்ன பொண்ணு வியாபாரம் பண்ணுங்கிறான், மேல மேல கை வைக்கிறான் இவன்.
அங்க தொட்டாதான் அவனுக்கு பாட்டு வரும், வேற எதுவும் இல்லை.
பாப்பா, மாமா பாட கிளம்பிச்சா?
ஆமா அண்ணா, எனக்கு அரிசி எடுத்துட்டு வந்தியா?
எத்தனை வந்துக்கிறம்மா?
வேற என்ன எடுத்துட்டு வந்திருக்கிற?
இப்ப
கோடி எத்தனை வந்துக்கிறேன்.
எடுத்துட்டு வந்துக்கிறியா?
நானு உயிரா இருக்கிறேன்னு இவன் நினைக்கல, அடமுறிச்சு வச்சுக்கிறாங்கன்னு நினைச்சு கேட்டுக்கிறான்.
என் குறைய எடுத்துக்கின்னு
உன் குறையத்தான் எடுத்துக்கின்னு
இந்த விழுப்புரம் கோர்ட்டுக்கு போனாலும்
அந்த விழுப்புரம் கோட்டுக்கு போனாலும் உன் குறையத்தான் கேட்பார் இல்ல.
ஆமா என் குறையா நான் தீர்ப்பார் இல்ல.
உன்னை குனி வச்சு.
அடக்காய் முடிஞ்ச போட்ட.